தீபாவளி அன்று பணவரவை இரட்டிப்பாக்கும் 3 ரகசிய வழிகள். லட்சுமி தாயை உறுதி. தீபாவளி என்பது ஒளியின் திருநாள் மட்டும் இல்ல தம்பி. அது நம்ம வாழ்க்கையிலிருந்து இருளை அகற்றும் தெய்வீக சக்தி நாள். அந்த நாளில் லட்சுமி தாயாரை சரியான முறையில் வரவேற்றால் வருஷம் முழுக்க பணவரவு, அமைதி, வளம் நிச்சயம். முதல் ரகசியம் நெய் தீப வழிபாடு. முதல் ரகசியம் நெய் தீபம் வழிபாடு. தீபாவளி இரவு 6 மணிக்கு பிறகு வடக்கு திசையில் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். அந்த நேரத்தில் மனதில் நன்றி உணர்ச்சியோடு ஓம் ஹ்ரீம் லக்ஷ்மியாய் நமஹ என்று 11 முறை சொல்லுங்கள். அந்த தீபம் எரியும் நேரத்தில் லட்சுமி சக்தி உங்கள் வீட்டில் தங்கும் என்று நம்பப்படுகிறது. தீபத்தின் ஒளி நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை நீக்கி பணவரவை ஈர்க்கும். இரண்டாவது ரகசியம் குபேர தீபம். இரண்டாவது ரகசியம் குபேர தீபம். சிறிய மஞ்சள் நிற தீபத்தில் சிறிது சுகந்த நெய்விட்டு ஓம் குபேராய நமஹ என்று 21 முறை சொல்லுங்கள். இந்த தீபம் கிழக்கு திசையில் ஏற்றப்பட வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் தொழில், வேலை, பணம் தொடர்பான ஆசைகளை மனதில் நினைத்து ஜபம் செய்யுங்கள். இது பணவரவை இரட்டிப்பாக்கும் சக்தி வாய்ந்த வழி. குபேரன் அருள் கிடைத்தாலே வாழ்க்கையில் குறைவென்னும் சொல்லே இருக்காது. மூன்றாவது ரகசியம் கமலக்ஷி பூஜை மந்திரம். மூன்றாவது ரகசியம் கமலக்ஷி பூஜை மந்திரம். தீபாவளி இரவு ஒரு கமலப்பூ மீது சிறிது நெய் தீபம் வைத்து மகாலட்சுமி நமஸ்தேஸ்து மகாமாயே சுரேஸ்வரி என்று பக்தியுடன் சொல்லுங்கள். அந்த தீபம் முன்னால் நமஸ்காரம் செய்து நம்ம வீடு, தொழில், குடும்ப நலம் எல்லாம் மனதில் நினைக்கவும். இந்த பூஜை லட்சுமி தாயின் கவனத்தை நேரடியாக நம் வீட்டிற்கு இழுக்கும். இந்த 3 ரகசிய வழிகளையும் தீபாவளி இரவில் நம்பிக்கையோடு செய்யுங்க தம்பி. அப்போ லட்சுமி தாயார் உன் வீட்டில் தங்குவாங்க. பணம், அமைதி, அதிர்ஷ்டம் எல்லாமே உன்னோடே சேர்ந்திருக்கும். இந்த தீபாவளியில் ஒளியோடு சேர்ந்து உன் வாழ்க்கையிலும் வளம் பிறக்கட்டும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் பண்ண மறக்காதீங்க.